இலவசமாக அரசு மருத்துவமனைக்கு கொடுக்கும் நடிகரின் மனைவி ஹன்சிகா மொத்வானி கைதாகிறார். இளையராஜாவுடன் rajinikanth மோதல்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். பரபரப்பான வில்லங்கமான புத்தம் புதியான சினிமா துணுக்குகளை நான் Bayilvan Ranganathan வழங்கப் போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். தினமும் தாய்ப்பால் இலவசமாக அரசு மருத்துவமனைக்கு கொடுக்கும் நடிகரின் மனைவி. உண்மையிலே அந்த பொண்ணை கையெடுத்து கும்பிடணும். அம்மாவுக்கு நிகரானவர் அந்த நடிகரின் மனைவி. அவர் பெயர் ஜுவாலா. பிரபல விளையாட்டு வீராங்கனை, நடிகர் விஷ்ணு விஷாலின் மனைவி. நடிகர் விஷ்ணு விஷால் தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் இருக்கிறார். அவருடைய மனைவி ஜுவாலா தினசரி சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு 600 மில்லி லிட்டர் தாய்ப்பால் கொடுத்து உதவுகிறார். அவர் கொடுக்கும் தாய்ப்பால் அந்த மருத்துவமனையில் உள்ள குழந்தைகளுக்கு, அதாவது தாய்ப்பால் சுரக்காத குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? தாய்ப்பாலுக்கு நிகரானது எதுவுமே இல்லை. ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கிறாள், அவளால் தாய்ப்பால் கொடுக்க முடியவில்லை. எவ்வளவு வருத்தம் அதுக்கு இருக்கும். அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தா தானே அது புஷ்டியாக வளரும். அந்த விஷயத்தை செய்கிறார் ஜுவாலா. தானத்தில் சிறந்தது நிதானம். அது மட்டும் இல்லை, சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா உணவு தானம் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு தானத்தில் சிறந்தது தாய்ப்பால் தானம்தான். அந்த வகையிலே நடிகர் விஷ்ணு விஷாலுடைய மனைவி ஜுவாலாவை பாராட்டி மகிழ்வோம். கோயிலில் இருக்க வேண்டிய சாமி ஜுவாலா. ஹன்சிகா மொத்வானி கைதாகிறார். நடிகை ஹன்சிகா மொத்வானி தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக சில ஆண்டுகளுக்கு முன்பு வலம் வந்தவர். நடிகர்களை விட ஹன்சிகா மொத்வானிக்கு ரசிகர்கள் ஜாஸ்தி. அந்த வகையிலே சோகைல் கைத்தூரியா என்ற தொழிலதிபரை 2026ஆம் ஆண்டு ஹன்சிகா மொத்வானி கல்யாணம் செய்து கொண்டார். ஹன்சிகா மொத்வானி திருமணம் செய்து கொண்டிருக்கிற நபர் சோகைல் கத்தூரியா ஹன்சிகா மொத்வானியுடைய தோழியினுடைய காதலர். இது அப்போவே எல்லாரும் சொன்னாங்க. அது காதலில் எந்த அளவுக்கு வீரியம் இருக்கிறதோ நமக்கு தெரியாது. சோகைல் கத்தூரியாவை திருமணம் செய்து கொண்டார் ஹன்சிகா மொத்வானி. இப்போ ரெண்டு பேரும் தனித்து வாழ்கிறார்கள். விரைவில் சோகைல் கத்தூரியாவை ஹன்சிகா மொத்வானி விவாகரத்து செய்ய இருக்கிறார் என்று வலைதளங்களில் பரபரப்பாக செய்தி வலம் வருகிறது. 2021இல் ஹன்சிகாவின் சகோதரர் பிரசாந்த் நான்சி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. நான்சியும் ஹன்சிகாவின் சகோதரர் பிரசாந்தும் பிரிந்து விட்டார்கள். எப்படி சகோதரர் விவாகரத்து செய்தாரோ அதே போல் விரைவில் ஹன்சிகாவும் விவாகரத்து செய்ய போகிறார். ஆனால் ஹன்சிகா விவாகரத்து செய்வதற்கான காரணம் என்ன, அதை ஆராய்வோம். இதற்கிடையில் சகோதரர் பிரசாந்துடைய மனைவி நான்சி மும்பை போலீஸில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். ஹன்சிகாவும் அவருடைய அம்மா மாமியாரும் என்னை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினார்கள், எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீஸில் புகார் கொடுத்தார். இதற்கு தடை கேட்டு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார் ஹன்சிகா. ஆனால் அந்த தடை உத்தரவுக்கு செவிசாய்க்க இயலாது என்று சொல்லி மும்பை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து விட்டது. எனவே நான்சியினுடைய புகார் உயிர் பெற்று விட்டது. ஹன்சிகாவையும் அவருடைய அம்மாவையும் விசாரிக்க போலீஸுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் விரைவில் ஹன்சிகா மோத்வானி கைதாவார் என்ற தகவல் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஹன்சிகாவை விசாரணைக்கு வருமாறு போலீசார் அழைத்திருக்கிறார்கள். விசாரணை முடிந்தவன் ஹன்சிகா மோத்வானி வரதட்சணை புகாரின் பேரில் கைது செய்யப்படுவார் என்று தெரிகிறது. சமூக வலைதளங்களிலிருந்து விடுபடுவதாக நடிகைகள் அனுஷ்கா சர்மா, ஐஸ்வர்யா லட்சுமி ஆகியோர் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? ஐஸ்வர்யா லட்சுமியிடம் கேட்டோம், நீங்கள் ஏன் சமூக வலைதளங்களிலிருந்து விடுவித்துக் கொள்கிறீர்கள் என்று. அதற்கு அவர் சொன்னார், என்னுடைய சுதந்திரம் அனைத்தையும் பறித்து கொண்டது, என்னுடைய மருத்துவத்தை பறித்து கொண்டது, என்னுடைய சுதந்திரத்தை பறித்து கொண்டது, என்னை ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளுவதாக, சிறைப்பிடிப்பதாக நான் உணர்ந்தேன். எனவே நான் சுதந்திரமாக வாழ்வதற்காக சமூக வலைதளங்களிலிருந்து விடுவித்து கொண்டேன். இப்போது நான் சுதந்திர பறவையாக இருக்கிறேன். என்னுள் சுதந்திரமான எண்ணங்கள் உயிர்த்து விட்டன. நான் தொடர்ந்து சினிமாவில் நடிப்பேன் சுதந்திரமாக என்று சொல்கிறார் ஐஸ்வர்யா லட்சுமி. அந்த பக்கம் அனுஷ்கா எதற்காக சமூக வலைதளங்களில் இருந்து விடுபடுகிறார் என்பதை பார்ப்போம். சில தனிப்பட்ட காரணங்களுக்காக நான் சமூக வலைதளங்களிலிருந்து விடுபடுகிறேன். மற்றபடி நான் தொடர்ந்து சுதந்திரமாக சினிமாவில் நடிப்பேன். என்னுடைய சுதந்திரத்துக்கு இடையூறு செய்வதாக அமைந்தது வலைதளம். ஆனால் எப்போதும் நான் தனிப்பட்ட நபர்தான், தனிப்பட்ட எண்ணங்களோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் அனுஷ்கா. இளையராஜாவுடன் rajinikanth மோதல். சமீபத்திலே 50வது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் இளையராஜா லண்டனில் அவருக்கு பாராட்டு பத்திரம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சமீபத்திலே நேரு உள் விளையாட்டு அரங்கிலே இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடந்தது. இந்த பாராட்டு விழாவில் முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின், துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பல அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிலே பேசும்போது rajinikanth ஒரு முரண்பட்ட தகவலை சொன்னார். நான் அந்த விஷயத்தை சொல்லலாமா என்று இளையராஜாவிடம் கேட்டார். சொல்லேன் அப்படி என்று சொன்னார் இளையராஜா. ஜானி படப்பிடிப்பின் போது இரவில் 9 மணிக்கு நானும் இயக்குனர் மகேந்திரனும் தண்ணி அடிக்க ஆரம்பித்தோம். அப்போது கொஞ்ச நேரம் கழித்து இளையராஜா உள்ளே வந்தார். மது அருந்துவீர்களா என்று கேட்டேன். அவருக்கு பீர் பாட்டில் வரவழைக்கப்பட்டது. அரை பாட்டில் பீர் குடித்ததுமே இளையராஜா கசா முசா என்று பேச ஆரம்பித்தார். நடிகைகளை பற்றி பேச ஆரம்பித்தார். கிசு கிசுக்களை பற்றி பேச ஆரம்பித்தார். எங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருந்தது. நானும் மகேந்திரனும் சந்தோஷமாக ஆடி பாடி சிரித்தோம் என்றார் rajinikanth. இதை பார்த்ததும் கேட்டதும் இளையராஜாவுடைய முகம் சுருங்கி போயிற்று. அதற்கப்புறம் இளையராஜாவிடம் நிருபர்கள் கேட்ட பொழுது rajinikanth வேடிக்கையாக சொன்னாரோ எனக்கு தெரியாது, அவர் பொய் பேசி விட்டார் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார் இளையராஜா. அந்த நிகழ்ச்சியில் என்னென்ன பாடல்கள் பாட வேண்டும் என்பதை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் தேர்ந்தெடுத்தார் என்று இளையராஜா சொன்னார். வழக்கமாக இளையராஜாவுடைய இசை நிகழ்ச்சிகளில் முதல் முதலில் அவர் பாடுவது ஜகம் நீ ஜனனி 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 என்ற பாட்டை பாடுவார். அதில் இளையராஜா சமஸ்கிருத வரிகளை சொல்வார். அது ஒரு மெலோடியான பாடல். அந்த பாடலுக்கென்று ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கிறது. அந்த இயக்குனர் தாய் மூகாம்பிகை படத்தில் இயக்கிய கே சங்கர் இந்த பாட்டை குன்னக்குடி வைத்தியநாதனை வைத்து பாடப்போகிறேன் என்று சொன்னேன். உடனே எம்ஜிஆர் தான் சொன்னார், இல்லை இந்த பாட்டை இளையராஜா வச்சு பாட வைங்க என்று சொன்னார். எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டதன் பேரில் தாய் மூகாம்பிகை படத்தில் இளையராஜா அந்த ஜனனி ஜனனி ஜெகம்னி என்ற பாட்டை பாடினார். இன்று இளையராஜா பாடிய பாடல்களில் பல கோடி பேர் திரும்ப திரும்ப கேட்டு ரசிப்பது அந்த பாடல் தான். வழக்கமாக இசை நிகழ்ச்சியில் அந்த பாட்டை தான் முதல்ல பாடிட்டு அதுக்கப்புறம் மற்ற பாடலுக்கு பாடுவார். ஆனால் இந்த விழாவிலே அந்த பாடலை பாடவில்லை இளையராஜா. ஆனால் நிகழ்ச்சி முடியும் பொழுது ரசிகர்கள் தரப்பிலிருந்து ஒரே கரகோஷம், ஜனனி பாட்டை பாடுங்க, ஜனனி பாட்டை பாடுங்க என்றதும் டக்கென்று அந்த பாடலை பாடி இசை விழாவை நிறைவு செய்தார் இளையராஜா. அதான் இளையராஜா. அந்த ஜனனி பாடலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்ந்தெடுக்காத போதும் கடைசியில் இறுதி பாட்டாக அந்த பாட்டை பாடி ரசிகர்களை மனநிறைவடைய செய்தார் இளையராஜா. இளையராஜா கடவுள் பக்தர். திருவண்ணாமலை கோயிலில் லைட்டு போட்டது இளையராஜா தான். திருவண்ணாமலை கோபுரத்துக்கு பெரும் உதவி செய்திருக்கிறார் இளையராஜா. சமீபத்திலே 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர நகைகளை தாய் மூகாம்பிகை கோயிலுக்கு தானமாக வழங்கினார் இளையராஜா. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களை அறிந்து கொள்ள கிங் 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.